நினச்சி கூட பார்க்காத ஒரு விஷயம் தலைவர் கூட நடிப்பேன்றது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. I'm truly truly blessed. இங்க வந்த உங்க எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி.
கமல் சார் கூட நடிச்சிருக்கீங்க, ரஜினி சார் கூட நடிச்சிருக்கீங்க.
ஆமா.
What's the difference?
உங்களுக்கு தெரியாததா டிஃபரன்ஸ்? நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு தோணுன டிஃபரன்ஸ் என்ன?
இல்ல, ஸ்டைல், நடிப்பு ரெண்டுக்கும் நாங்க வந்து இது பண்ணிட்டோம். பட் ஆஸ் ஒரு ஆர்டிஸ்டா நீங்க சொல்லுங்களேன்.
ஆமா, அது சொல்ல முடியாது. They have two different styles. அதை கம்பேர் பண்ண முடியாது. ரஜினி சாரோட ஸ்டைல் அவரோட தனி, அவர் போற வழி தனி வழி. கமல் சார் ஒரு வகையில போனா அதுவும் தனி வழியா தான் போயிட்டு இருப்பாரு. அவர் பாதையை தெளிச்சுட்டே போயிட்டு இருப்பாரு. So it's very different to even compare.
இந்த படத்துல அவரோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது? என்ன பேசிக்கிட்டீங்க?
It was amazing. நான் அவரோட இவ்வளோ நேரம் உட்காந்து பேச முடிஞ்சது. இன்ஃபேக்ட் ஷூட்டிங் தவிர ஷார்ட்ஸுக்கு நடுவில் அவர் கூட உட்காந்து பேசினது தான் எனக்கு ரொம்ப ரொம்ப செரிஷ்டான மெமரிஸாக இருக்கு. கொஸ்டின்ஸ் கேட்டு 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 அவர் தொல்லை பண்ணிட்டு இருந்தேன், because I really wanted to know அவரோட மூளை எப்படி ஒர்க் பண்ணுதுன்ட்டு. Because he's such a phenomenal human being. So அவர் கூட பிட்வீன் ஷாட்ஸ் செலவழிச்சது தான் எனக்கு பொக்கிஷமாக நான் வந்து சேவ் பண்ண மெமரிஸ்.
ஏதாவது லேர்ன் பண்ண விஷயங்கள் குறிப்பிட்டு சொல்ல முடியுமா?
நிறைய இருக்கு, நான் ஷோல சொல்றேன், கேட்டுக்கோங்க.
என்ன கண்ணா, பாஸ்ட் is past, time ரொம்ப ஃபாஸ்ட், விட்டா சிக்காதுடா, கடவுள் பேரில் கலவரம் நூறு, படைச்சவன் ஒரு ஆளுடா. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது Rajini sir voice, I mean voice அமைக்கிறதுல கேட்கறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இல்லை, இனிமேல் தான் கேட்டுக்கணும் அது. ரொம்ப நன்றி.
என்ன எதிர்பார்க்குறீங்க சார்?
ரொம்ப நல்லா நல்லா ரொம்ப நல்லா வரும். First class, super hit.
முதல் முறையா நான் வந்து ரஜினி சார் கூட நடிச்சிருக்கேன். அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வா இருக்கு. அது மட்டும் கிடையாது, இதுல வந்து இன்னொரு சந்தோஷமான இது என்னன்னா, அமிதாப்ஜியும் இருந்திருக்காங்க இந்த படத்துல அப்படின்றது.
Vettaiyan, film with Mr. Rajinikanth and Mr. Amitabh Bachchan. அது வந்து those two names are so big and so synonymous. Just to be part of a film like this, I think I'm very, very lucky. And the director, Gnanavel, I'm very happy that he chose me for this film. He's an amazing filmmaker, very true, very honest. And a big thank you to all of them. And I hope you guys like what I've done.
Super star நம்ம தமிழ் சினிமாவுக்கு கிடைத்த மாபெரும் ஒரு கொடை. அவருடைய படங்களை எப்பவுமே ஜெயிக்கணும், அவர் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும். வாழ்க Rajini sir. Thank you.
Discipline, discipline towards his art form, respect to the producers and directors. அவர் வேலை செய்கிற அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் அவர் கொடுக்குற மரியாதை, ஒரு லைட்மேன்லேருந்து ப்ரொடியூசர் வரைக்கும் அவர் கொடுக்குற மரியாதை, அவருடைய தொழில் மேலே அவர் வச்சிருக்கிற அபார பக்தி, நம்பிக்கை, அண்ட் இந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க், அது வந்து கன்சிஸ்டன்ட் ஹார்ட் ஒர்க், அவ்வளோதான். Thank you.